Hi guys, குட்டியாக ஒரு சமையல் பார்க்கலாம். ஒரு வாணலில் மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம் மூணையும் சேர்த்து நல்லா பொரிக்க விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்து பொரிக்க விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி வந்ததும் கொத்தவரங்காய் ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பெருங்காயத்தூளுக்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், செரிமான பிரச்சனை வராமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு தண்ணி தண்ணி கலந்து காயை வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா காய் வெந்து வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசல் ஒரு எலுமிச்சப்பழ அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், அந்த கரைசலை நம்ம இதில் கலந்துக்கலாம். புளிக்குழம்புன்றதுனால ஒரு எலுமிச்சப்பழ அளவு நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ புளி கரைசல்லாம் சேர்த்த பிறகு தேவையான அளவு உப்பு போட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தவரங்காய் புளிக்குழம்பு ரெடி. சூடான சாதத்தோடு சாப்பிட்லாம் வாங்க. Thank you.